மு. மேத்தாவுக்கு சாகித்ய அகாதமி விருது எந்த நூலுக்கு வழங்கப்பட்டது? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. இது எப்போ கேட்டிருக்காங்கன்னா 2022 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. அடுத்து கண்ணீர் பூக்கள் அப்படிங்கிறது யாருடைய நூல் அப்படின்னா மு. மேத்தாவோடது. இது வந்து குரூப் 3Aல கேட்டிருக்காங்க 2023இல். இயேசு காவியம் யாரோட நூல்னா கண்ணதாசன். இது எப்போ கேட்டிருக்காங்கன்னா 2023 குரூப் 3Aல கேட்டிருக்காங்க. அடுத்து கண்ணதாசனோட இயற்பெயர் முத்தையா. அதை எப்போ கேட்டிருக்காங்கன்னா குரூப் 3A 2023இல் கேட்டிருக்காங்க. வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு வந்து 1730, 2022 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் அப்படி யாருன்னா முத்துலட்சுமி ரெட்டி, 2022 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. தேவதாசி ஒழிப்பு சட்டம் இதுக்கு வந்து யார் வந்து துணையாக இருந்தாங்க அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம். இதுவும் 2023 குரூப் 3Aல கேட்டிருக்காங்க. ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்திய முதல் பெண்மணி யார் அப்படின்னாக்கா வேலு நாச்சியார். எப்போ கேட்டிருக்காங்க? 2022 குரூப் 8ல் கேட்டிருக்காங்க. அடுத்து தேசிய நூலக நாள் எப்போனா ஆகஸ்ட் 9 2022 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் எது அப்படின்னாக்கா தஞ்சை சரஸ்வதி நூலகம், சரஸ்வதி மகால் நூலகம். இது வந்து குரூப் 2 2022இல் கேட்டிருக்காங்க. அடுத்து இந்திய நூலகவியலின் தந்தை யார் அப்படின்னா ரா அரங்கநாதன். இந்த ரா அரங்கநாதன் தான் வந்து நூலகங்களுக்கான விதிகளை வந்து வடிவமைச்சவர் யார் அப்படின்னா ரா அரங்கநாதன் தான். இது வந்து 2022இல் குரூப் 8ல் கேட்டிருக்காங்க. அடுத்து இந்தியாவில் வெளியிடப்படக்கூடிய புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்களோட ஒரு பிரதி எங்கே வந்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது அப்படின்னாக்கா கன்னிமாரா நூலகம். இது வந்து எப்போ கேட்டிருக்காங்கன்னா குரூப் 8 2022இல் கேட்டிருக்காங்க. அடுத்து தமிழ் விடு தூதுவை பதிப்பித்தவர் யார் அப்படின்னா உவேசா, 1930இல் வந்து பதிப்பிச்சிருக்காரு. இது எப்போ கேட்டிருக்காங்கன்னா குரூப் 3Aல 2023இல் கேட்டிருக்காங்க. அடுத்து 10 பாட்டு 8 தொகை 2 நூல்களையுமே அச்சிட்டு வெளியிட்டவர் யாருன்னா உவேசா தான். இது வந்து 2022 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. அடுத்து உவேசாவோட இயற்பெயர் வந்து வேங்கடரத்தினம். இவரோட ஆசிரியர் யார்? இவரோட ஆசிரியர் யார் அப்படின்னா மீனாட்சி சுந்தரம் அப்படிங்கிறவர் தான் இவரோட ஆசிரியர். இந்த கொஷின் வந்து குரூப் 2ல் 2022இல் கேட்டிருக்காங்க. அடுத்து குறிஞ்சிப்பாட்டு எனும் ஓலைச்சுவடியை அச்சில் பதிப்பித்தவர் யார் அப்படின்னா அதுவும் உவேசா தான். அடுத்து தமிழ் தாத்தா யார் அப்படின்னா உவேசா தான். இப்போ உவேசாவோட எத்தனை கொஷின் கேட்டிருக்காங்க. உவேசாவோட இயற்பெயர்னா வேங்கடரத்தினம். அவரோட ஆசிரியர் யாருன்னா மீனாட்சி சுந்தரம். குறிஞ்சிப்பாட்டு எனும் ஓலைச்சுவடியை அச்சில் பதிப்பித்தவர் யாருன்னா உவேசா. தமிழ் தாத்தானாலும் உவேசா.
அடுத்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி யார் அப்படின்னா முத்துலட்சுமி ரெட்டி. இது எப்போ கேட்டிருக்காங்கன்னா 2022 குரூப் 2ல் கேட்டிருக்காங்க. அடுத்து சென்னை மாநகராட்சியோட முதல் மேயர் அப்படின்னா அதுவும் முத்துலட்சுமி தான். அது எப்போ கேட்டிருக்காங்கன்னா 2022 குரூப் 2ல் கேட்டிருக்காங்க.